நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல செப்டம்பர் மாதம் முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு சில விதிகளில் மாற்றத்தை மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொண்டு வருகின்றன. அந்த வகையில் தற்பொழுது செப்டம்பர் மாதம் முதல் வரவுள்ள மாற்றங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் எல்பிஜி சிலிண்டருடைய விலையில் மாற்றங்கள் வருகின்றன. அந்த வகையில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வீட்டு உபயோகம் மற்றும் வணிக சிலிண்டர் விலையில் மாற்றங்கள் வரலாம். போலி அழைப்புகள் மற்றும் போலி செய்திகளை கட்டுப்படுத்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ட்ராய் அறிவுறுத்தியுள்ளது. செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஹெச்டிஎஃப்சி வங்கி பயன்பாட்டு பரிவர்த்தனைகளுக்கான வெகுமதி புள்ளிகளின் வரம்பை நிர்ணயிக்க உள்ளது. இதன் கீழ் வாடிக்கையாளர்கள் இந்த பரிவர்த்தனைகளில் மாதத்திற்கு இரண்டாயிரம் புள்ளிகள் வரை மட்டுமே பெற முடியும். ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிப்பதற்கான கடைசி தேதி செப்டம்பர் பதினான்கு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பிறகு ஆதார் தொடர்பான சில விஷயங்களை இலவசமாக புதுப்பிக்க முடியாது. செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஆதாரை புதுப்பிக்க கட்டணம் செலுத்த வேண்டும். செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை மூன்று சதவிகிதம் உயர்த்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அரசு ஊழியர்களுக்கு ஐம்பது சதவீதம் அகவிலைப்படி வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துல வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்த்தோம். அந்த வகையில் குறிப்பா வந்துட்டு போலி அழைப்புகள் மற்றும் போலி செய்திகளை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ட்ராய் அறிவுறுத்தியிருக்காங்க. அண்ட் ஹெச்டிஎஃப்சி வங்கியை பொறுத்த வரைக்கும் அவங்க பயன்பாட்டு பரிவர்த்தனைகளுக்கான அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை வந்து இரண்டாயிரம் அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ ஒரு மாதத்துல இரண்டாயிரம் புள்ளிகள் வரை மட்டுமே இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸை பெற முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிக்கிறதுக்கு செப்டம்பர் பதினான்காம் தேதி தான் கடைசி தினம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்க ஏதாவது அப்டேட் பண்றீங்கன்னா அதுக்கு நம்ம அமௌண்ட் செலுத்த வேண்டியிருக்கும். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.